அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா Eathilikhkuruvigal. இந்த கதையை யாரு எழுதுனாங்கிறத இந்த பதிவோட இறுதியில் நான் சொல்றேன். இப்ப வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு 18 வயது பெண் ஹோட்டல்ல சாப்பிட போறா. ஹோட்டலுக்கு போனதும் அவ கண்ணுல ஒரு ஹிந்திக்கார பையன் தெரிகிறான். அவன் அங்கிருந்த டேபிள்ல உள்ள எச்சல் பிளேட் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தான். அந்த பையனை நம்ம தமிழால் ஒருத்தர், டே அந்த டேபிள தொட அப்படின்னு அதட்டி கூப்பிட்டாரு. அவனும் அவர் சொன்னதை செய்யறான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தா. அப்போ அந்த ரோட்டோரமா நின்னு பார்த்தா சாலையோர பணிகள் எல்லாத்தையும் 20க்கும் மேற்பட்ட வெளிமாநிலர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு நாள் பஸ்ல போகும்போது ஒரு 5க்கும் மேற்பட்ட வெளிமாநிலர்கள் பஸ்ல தொங்கிட்டு வர்றாங்க. அப்போ அவங்கள பார்த்து கண்டக்டர், டே அப்படி உள்ள போய் தான் நில்லுங்களேண்டா அப்படின்னு முதுகுல கை வச்சு தள்ளினாரு. இப்படி திருமண பக்கமெல்லாம் வேற மாநிலங்கள்லேருந்து வந்தவங்களா இருக்காங்களேன்னு அவ யோசிக்கிறா. இப்படி அவங்க சொந்த ஊரை விட்டு மொழி தெரியாத ஊர்ல எப்படி வேலை பாக்குறாங்க? அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவா இருக்கும்? தங்கறதுக்கு இடம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ண? தான் சந்தேகத்தை தீர்க்க சில பேரோட அவ பேசினா. முதல்ல கூலி வேலை செய்யும் ஒரு ஹிந்திக்கார பையனிடம் பேசுறா. உங்க பேர் என்ன பையா அப்படின்னு அவ கேட்டதும், என் பேர் ரோஷந்த் அப்படின்னு சொன்னாரு. என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவர், கிடைக்கிற எல்லா வேலையும் செய்வேம்மா அப்படின்னாரு. இங்க ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குது அப்படின்னு கேட்டா. அதுக்கு, எனக்கு இங்க ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைக்குதுமா அப்படின்னாரு. சரி, உங்க சொந்த ஊர் தான் எது? ஏன் இங்க வந்தீங்க? உங்க குடும்பம்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவர், என் சொந்த ஊரு பீகார்மா, அங்க எனக்கு ஒரு நாளைக்கு 300 தான் கிடைக்குது. ஆனா இங்க எனக்கு 500 ரூபாய் கிடைக்குது. அது மட்டுமா, அங்க எனக்கு மாசத்துல 10 நாள் தான் வேலை. ஆனா இங்க எனக்கு ஒரு மாசம் முழுக்க வேலை, என்னால சம்பாதிக்க முடியுது. அதனால தான் நான் இங்க பொழப்பு தேடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ தங்கறதுக்கு இடம் அப்படின்னு கேட்டா. ஒரு சின்ன ரூம்ல 20 பேர் தங்கி இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு குழம்பி போய் நிக்கிறா. சரி, அவங்க ஊர்ல வறுமை, அதனால இங்க வர்றாங்க. இப்படி வந்துட்டே இருந்தா நம்ம தமிழ் மக்களுக்கு வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இத பத்தி தெரிஞ்சுக்க மூட்டை தூக்குறவர் ஒருத்தர்கிட்ட பேசுறா. வெளிமாநிலர்கள் இங்க அதிகமா இருப்பதால உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவர் சொன்ன பதில், என்னம்மா இப்படி கேட்டுட்ட, சொல்றேன் கேளு. ஒரு நாள் மூட்டை தூக்குறதுக்காக ஒருத்தர்கிட்ட 300 ரூபாய்க்கு பேசிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு ஹிந்திக்கார பையன் வந்து 100 ரூபாய்க்கு நான் தூக்குறேன்னு என் கூட போட்டி போடுறான். இப்படி அவங்க சம்பளம் குறைவா வாங்கி வாங்கி எங்களுக்கு வேலை இல்லாம பண்ணிடுறாங்க அப்படின்னு வருத்தத்தோட சொன்னாரு.
மறுபடியும் குழம்பி போய் நிக்கிறா. இத பற்றி காலேஜ்ல தனியா உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ அவளோட பேராசிரியர் வந்தாரு. அப்போ என்னம்மா இப்படி தனியா உட்கார்ந்திருக்க அப்படின்னு கேட்டதும் அவளோட குழப்பத்தை சொல்ல ஆரம்பிச்சா. அடிப்படை வசதி கூட இல்லாம சொந்த ஊரை விட்டு பொழப்பு தேடி வந்தோன்னு வெளிமாநிலர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. இவங்க வந்ததாலதான் எங்களுக்கு வேலையே இல்லைன்னு தமிழர்கள் இன்னொரு பக்கம் சொல்றாங்க. இவங்க சொல்றதும் நியாயமாதான் இருக்கு. இதுக்கு என்னதான் சார் செய்யறது? அதுக்கு அவர் சிரிச்சுட்டே சொன்னாரு, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குமா, இதனால ரெண்டு பேரோட அடிப்படை உரிமையும் பறிக்கப்படுது அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டா. ஆமாம்மா, வெளிமாநிலர்கள் கிட்ட படிப்பறிவு இல்லாததாலும் அவங்களோட அறியாமையினாலும் தன்னோட உழைப்புக்கான ஊதியத்தை கேட்காமலேயே குறைவான ஊதியத்துல வேலை பார்க்கறாங்க. இங்கேயே அவங்களுடைய அடிப்படை உரிமை பறி போயிடுது. அதே மாதிரி வெளிமாநிலர்களுக்கு ஓட்டு போடும் உரிமையை கொடுத்துடுவதனால பிற்காலத்துல நமக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் அடிப்படை உரிமை கூட நம்ம விட்டு போய்விடும். வெளிமாநிலர்களுக்கு குறைவான ஊதியத்தை கொடுத்து நம்ம தமிழரே தமிழனை கைவிட்டுறாங்க. இந்த மர்மமான சூழல்ல யார் பயனடைகிறது தெரியுமா? தமிழர்களா இல்ல வெளிமாநிலர்களான்னு பார்த்தா ரெண்டு பேருமே இல்ல, முதலாளி வர்க்கம்தான் பயனடைகிறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் சார் தீர்வு? காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். இத்துடன் இந்த கதை நிறைவு பெற்றது. ஏதிலிக்குருவிகள் இந்த கதையை எழுதினது வேற யாரும் இல்ல, நான் தான் உங்க அன்பு தோழி கண்மணி. இது மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான கதையை கேட்கணும் அப்படின்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.